முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் இன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கணவருமாகிய நஞ்சுண்டேசன் அவர்கள்.
எனது அன்பிற்கினிய செயலாளர் அவர்களே, அரவக்குறிச்சி மேற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் திரு MS Maniyan அவர்கள், முக்கியமான பொறுப்புகளில் இருக்கும் அனைவருக்கும் இந்த ஊராட்சி சபை கூட்டத்தில் மற்றும் என் அன்பிற்கினிய எனது அன்பிற்கினிய கூட்டமானது அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்று தமிழகம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். டெல்லியிலே 25 நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நடைபெற்று வரும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு
நடைபெறக்கூடிய ஊராட்சி சபை கூட்டத்தில் அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற கொள்கை முழக்கத்தோடு கையெழுத்திட்டு இந்த அரசை நிராகரிக்கக்கூடிய பணியை இன்று கழகத் தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய கரூர் மாவட்டத்துக்குட்பட்ட 157 ஊராட்சிகள், நகராட்சிக்குட்பட்ட 72 வார்டுகள், கரூர் குளித்தலை நகராட்சிக்குட்பட்ட 72 வார்டுகள், பேரூராட்சி பகுதியில் சட்டம் ஒழுங்கை சந்தி சிரிக்க செய்தீர், கஜானாவை சுரண்டி காலி செய்தீர், கல்வியையும் சுகாதாரத்தையும் தரம் இழக்க செய்தீர், பெண்களின் உரிமைகளை பறித்தீர், சமூக நீதியை உருக்குலைத்தீர், ஆளுமையற்ற ஆட்சியால் அவதிக்குள்ளானீர், தமிழர்தம் பெருமைகளை சீரழித்தீர் என்ற 10 அவலங்களை இந்த ஊராட்சி சபை கூட்டத்திலே தலைவர் அவர்கள் பட்டியலிடுகின்றார்கள். 2010ஆம் ஆண்டு 13% இருந்த விவசாய கூலிகளுடைய வளர்ச்சி 2015-19 3% குறைந்திருக்கின்றன.
குறிப்பாக ஒரு 13% அளவிற்கு விவசாய கூலிகளுக்கு வளர்ச்சியை கொடுத்த அரசு தலைவர் கலைஞர் அவருடைய அரசு. இன்னைக்கு இந்த அதிமுக எடப்பாடி அரசு விவசாய கூலிகளுடைய தரம் என்பது குறைந்து கொண்டே செல்லக்கூடிய வேலை இல்லாத ஒரு திண்டாட்டத்தை இந்த அரசு உருவாக்கி இருக்கின்றன. அதே போல 7 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 16,000 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். வாங்கிய கடனை, வங்கி கடனை செலுத்த முடியாமல், வருமானத்திற்கு வழி இல்லாமல் 16,000 விவசாயிகளை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு அரசு நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த அடிமை அதிமுக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அரசாக இருக்கின்றன. இப்பொழுது இங்கு பேசிய நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர் வரை வேளாண் சட்டங்களை பற்றி எடுத்து சொன்னார்கள். 3 வேளாண் சட்டங்களை மத்திய அரசு, மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்றன. அதை அதிமுக அரசு, எடப்பாடி அரசு, அதிமுக ஆதரித்து நாடாளுமன்றத்தில் வாக்களித்திருக்கின்றார்கள். நாம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு நாம் விலையை நிர்ணயிக்க முடியாத சூழலை இந்த சட்டம் உருவாக்கி இருக்கின்றன. கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் நாம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விளைபொருட்களுக்கு, உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு விலையை அந்த நிறுவனங்கள் தான் விலையை நிர்ணயிக்கும். அதே போல ரேஷன் கடைகள் இயங்குமா என்ற நிலை ஏற்பட்டுள்ளன. வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூடப்படும். அதே போல உழவர் சந்தைகள் முற்றிலுமாக மூடப்படும். உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களை விவசாயிகள் அதிகாலை எடுத்து சென்று உழவர் சந்தையிலே விற்பனை செய்துவிட்டு காலை 7 மணிக்கு இல்லம் திரும்பக்கூடிய சூழலை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்த சிறப்பு திட்டம் தான் உழவர் சந்தைகள். அந்த சந்தைகளை இந்த சட்டத்தின் மூலமாக மோடி அரசு, பிஜேபி அரசு மூட முயற்சிக்கின்றன. அதற்கு எடப்பாடி ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த வேளாண் சட்டங்கள் மட்டுமல்லாது வாங்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் அந்த பொருள்களை பதுக்கி வைத்து ஒரு செயற்கையான விலையேற்றத்தை உருவாக்கி வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கும் விலையை அதிகமாக உயர்த்தி விற்கக்கூடிய சூழலை இந்த சட்டம் உருவாக்கும். விவசாயிகளுக்கு ஒரு புறம் பாதிப்பு, அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஏழை மக்களுக்கு ஒரு புறம் பாதிப்பு. ஆக இரண்டு நிலைகளிலும் மக்களுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய சட்டத்தை தான் வேண்டாம் என்று விவசாய பெருமக்கள் ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட டிராக்டர்களை கொண்டு சென்று டெல்லி முழுவதும் அனைத்து சாலைகளையும் மூடி விவசாய பெருமக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மோடி அந்த விவசாயிகளை சந்திப்பதற்கு நேரம் இல்லை. அந்த விவசாயிகளுடைய கருத்துக்களை காதில் வாங்குவதற்கு அவருக்கு மனமில்லை. அதே நிலையைத்தான் இங்கு இருக்கின்ற எடப்பாடியும் செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 8 வழிச்சாலை வேண்டாம் என்று விவசாய பெருமக்கள் போராடுகிறார்கள். ஆனால் அந்த விவசாயிகளை கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு காவல்துறையை வைத்துக் கொண்டு அந்த நிலத்தை எடுத்து அளக்கக்கூடிய பணிகளை 8 வழிச்சாலையை போட்டே தீர்வேன் என்று எடப்பாடி அந்த பணியை செய்வதற்கு முன்னெடுக்கின்றார்.
10,000 கோடிக்கு 8 வழிச்சாலை என்று சொல்லுகின்ற எடப்பாடி தன்னுடைய சம்பந்திக்கு அந்த டெண்டர் கான்ட்ராக்ட் வேலைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த சாலையை விவசாய நிலங்களை அழித்து செய்ய வேண்டும் என்று முனைப்பு காட்டுகின்றார். இப்படி தொடர்ச்சியாக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த மோடி அரசும் எடப்பாடி அரசும் விளங்கிக் கொண்டிருக்கின்றன. அதனால்தான் விவசாய கூலிகளுடைய அந்த தரம் குறைந்து கொண்டிருக்கின்றன. அதே போல 16,000 விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழல், வேளாண் சட்டங்கள், 8 வழிச்சாலைகள் என அனைத்து நிலைகளிலும் விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு விளங்கிக் கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால்,